கர்த்தர் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் காத்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் போட்டிருக்குது. விடியற் காலத்திலே நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில்லு அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்குது. விடியற் காலத்திலே நம்ம ஆயத்தமாகி அங்கே என்னமா சீனாய் மலையில் ஏறி என்ன செய்யணுமா, அங்கே மலையின் உச்சியிலே போய் வந்து என்ன செய்யணுமா, காலமே என் சமூகத்தில் வந்து நில்லு அப்படின்னு ஆண்டவர் மோசேக்கு சொன்னார். காலமே வந்து என் சமூகத்தில் நில்லு அப்படின்னாங்க ஏசப்பா ஆண்டவர் பிதா சொன்னார். அதனால் மோசே வந்து காலையிலேயே தேவ சமூகத்தில் போய் நின்னான். அப்படிங்கும்போது அநேக கட்டளைகள் ஆண்டவர் எழுதி கொடுத்தாரு. 10 கட்டளை ஆண்டவர் எழுதி கொடுத்தாருங்க. எழுதி கொடுத்து இந்த மக்களுக்கு இப்படிலாம் நீ என்ன செய்யணும், போதிக்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாரு. அது அப்படியே அங்கே போய் மேலே நின்னது தான் 40 நாள் வரைக்கும் மிச்சம் மேலே தான் இருந்தாங்க மலை மேலே. ஆண்டவர் நிறைய காரியங்களை அவங்களோடு பேசினாங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாக்கி நீங்களும் அதிகாலமே கர்த்தரை என்ன செய்யணும், தேடணும். அதிகாலையில் நீங்கள் தேடும்போது ஆண்டவர் என்ன செய்வார், அநேக காரியங்களை நமக்கு என்ன செய்வார், கற்றுக் கொடுப்பார். கற்றுக் கொடுக்கறதுக்கு மாத்திரம் இல்லை, நீதிமொழிகளில் கூட போட்டிருக்கு, என் வாசல் அருகே நீங்கள் என்ன செய்யுங்க, வந்து காத்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் வாசல் அருகே என்ன செய்யணும், ஒரு சமூகத்தில் வந்து ஒரு சமூகத்தில் வந்து நிற்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளை நேசித்து நம்மக்கிட்ட வருவார். அவர் வந்து நம்மளை நேசிக்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்னைக்கு உலக மக்கள் நேசிக்கிறது வந்து அது வந்து எல்லா உலகம் நேசிக்கிற மாதிரி தான். ஆனால் உலக மக்களுடைய அன்பு வந்து வேறு, ஏசப்பாவுடைய அன்பு வேறு. அவர் நம்மளை வந்து நேசிக்கிறது ஒரு பெரிய தாய் தான், இப்போ அம்மா அப்பா மாதிரி. நம்ம அம்மா வந்து அப்பா வந்து நேசித்தாங்கன்னா எப்படி இருக்கும், அப்படி ஒரு அன்பு. தான் நம்மளை தாய் போல் தேற்றுவேன்னு சொல்லுவார் ஆண்டவர். ஒருவனை அவன் தாய் தேற்றுறது போல் தேற்றுவேன்னு சொல்ற மாதிரி ஆண்டவருடைய அன்பு பெருசு. உலக மக்களுடைய அன்பு தான், அன்புலாம் கிடையாது. அது வந்து இப்போ நல்லா பேசுவாங்க, எந்த நேரத்தில் எப்படி மாறுவாங்க நமக்கு தெரியாது. எந்த நேரத்தில் நம்மளை வந்து வீழ்த்தணும்னு தான் நினைப்பாங்க, நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. உலக அன்பு வந்து நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் பார்த்து பொறாமையோடு தான் பார்ப்பாங்க தவிர நல்லா இருக்காங்கன்னு சந்தோஷப்பட மாட்டாங்க. அதனால நம்ம வந்து இந்த உலகத்தின் அன்புலாம் வெறும் மாயை, வெறும் குப்பை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது சும்மா அப்படியே நடிப்பாங்க. இந்த உலகம் வந்து ஒரு நடிப்பு உலகம் தான். அதனால் நீங்கள் வந்து அந்த நடிப்பெல்லாம் பார்த்து நீங்கள் மயக்க வேண்டாம், மயங்க வேண்டாம். நடிப்பெல்லாம் ஒரு பெரிய சும்மா அந்த உலகமே ஒரு நடிப்பு நாடகம் தான். நான் இதை கேட்க போகும்போது இந்த உலகத்தில் வந்து எல்லாமே நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. யாருமே உண்மை கிடையாது, எல்லாமே நடிப்பு தான். அப்படியே நடித்து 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 உலகத்தில் வந்து அந்த நடிக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டில் நிற்பாங்க, நேர்மையாக நிற்கிறவங்க பின்னால் தான் நிற்பாங்க. ஆனால் பின்னால் நின்று ஆகாத தள்ளி அவங்கள ஏசப்பா கூட்டிக் கொண்டு முன்னால் வைப்பார். அவர் காலம் வரும். அதனால் உங்களை அற்பமாக எண்ணுறாங்களா, அசட்டு பண்ணுறாங்களா, உங்களை தள்ளுறாங்களா, பயப்படாதீங்க. பொறுமையாக மாத்துருங்க, அமைதியாக இருந்துக்கோங்க. தேவனாய் கர்த்தர் இறங்கி வருவார் ஒரு நாள். நம்ம மேலே நினைவாக இருக்கிறவர் இறங்கி வந்து நம்மளை என்ன செய்வார், அப்படியே தூக்கி கொண்டு மெத்தையை மேலே கொண்டு வச்சு ராஜாக்களோடு பிரபுக்களோடு அமர வச்சுருவார். அது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக இருங்க, எதையும் பார்த்து பயப்படாதீங்க. மனிதர்களும் இந்த உலகத்தின் அன்புலாம் வெறும் மாயை, வெறும் நடிப்பு, நடிப்பு உலகம் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க தவிர யாருமே யார்கிட்டையும் யாரும் உண்மையாக பழகுனதே இல்லை. அதனால் அது காரியாங்கன்னா கழுதை காலை கூட பிடிக்கணும்னு சொல்லுவாங்க, அப்படி தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் அதிகாலமே கர்த்தருடைய பாதத்துக்கு வந்துருங்க. அதிகாலமே தேவனுடைய சமூகத்தை பிடிச்சிக்கோங்க. அவர் வாசல் படியில் காத்துருங்க. அவர் வாசப்படியில் இருந்து காத்திருந்து அவர் என்ன சொல்கிறாரோ கேளுங்க, அப்படியே நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதுக்குமே பார்த்து பயப்படாதீங்க, எந்த சூழ்நிலையும் பார்த்து பயப்படாதீங்க. தைரியத்தை மட்டும் ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த வெளியில் எனக்கு கொடுத்த வார்த்தை ஆண்டவரே, அதிகாலையில் எழும்பி என் சமூகத்துக்கு வந்து நில்லுன்னு சொன்னீங்கப்பா. ஆண்டவரே, அவங்க தகப்பனே அதிகாலையில் வந்து உங்களுடைய சமூகத்தில் நிற்க நீர் கொடுக்குற பெரிய பாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. தொடர்ந்து உடைய நாமம் மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.